Hello friends, welcome back Siddharvaakku channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு ஆன்மீக பரிகாரத்தை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். இது ஆன்மீக பரிகாரம்னு சொல்கிறத விட ஜோதிட எச்சரிக்கையான விஷயம் என்று சொல்லலாம். ஆமாங்க, ஜூன் பதினாலாம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதத்திய யோகமானது உருவாக போகுது. இந்த யோகத்தினால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து இப்படி தான் இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்படி இருக்கும் என்று சொல்லப்பட்ட தலையெழுத்தை ஒவ்வொரு ராசிக்காரங்க தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக டெய்லியும் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் புதத்திய யோக பலனை ஷேர் பண்ணிட்டு இருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ விருச்சிக ராசியில் பிறந்த ராசிக்காரங்க அத்தனை பேர் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு நடக்கக்கூடிய இந்த புதத்திய யோகத்தினால என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும்னு தெரிஞ்சுக்குங்க. இந்த புதத்திய யோகத்துக்கு மெயின் காரணமே கிரகங்களுடைய பல பயிற்சிகள் தான். ஸோ கிரகங்களிடையே நடக்கக்கூடிய பல பயிற்சிகளால் புதத்திய யோகமானது உருவாயிருக்கு. அந்த யோகம் உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியாக வேலை செய்யுங்கிறத தெரிஞ்சுக்குங்க. ஜூன் மாதம் நடக்கக்கூடிய பயிற்சிகள் தான் இந்த புதத்திய யோகத்துக்கு காரணமே. ஆட்சி பெற்று அமரக்கூடிய இரண்டு முக்கியமான கிரகங்கள் தான் இந்த புதத்திய யோகத்தையே உருவாக்குது. அதனால் என்னென்ன ஆட்சி பெற்று அமரக்கூடிய கிரகங்கள் அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் வந்து முதல்ல தெரிஞ்சுக்குங்க. புதத்திய யோகத்துக்கு காரணமாக இருக்கக்கூடிய மற்ற கிரக பயிற்சிகளெல்லாம் முதல்ல தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறமா விருச்சிக ராசிக்காரங்க உங்கள் ராசிக்கு இந்த புதத்திய யோகத்தில் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். பொதுவாக எப்போதுமே சூரியனை ஒட்டி தான் புதன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சஞ்சாரம் செய்வார். புதன் சூரியனுடைய பயிற்சி சில நாட்களுக்கு முன்பு அல்லது பின்பு பயிற்சி ஆகும். அதாவது சூரிய பயிற்சி இப்போ நடக்கிறதுக்கு முன்போ அல்லது பின்போ புதனுடைய பயிற்சி நடக்கும். இது வழக்கம் போல் எல்லா மாதங்களும் நடக்கிறக்கூடிய ஒரு விஷயம்தான். இருந்தாலும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஜூன் மாதம் நடக்க போட இந்த சில கிரகங்களுடைய பயிற்சி மிக மிக முக்கியமானவை. அதனால தான் புதத்திய யோகமே உருவாயிருக்கு. ஒரே சமயத்தில் பல கிரகங்கள் அதிக பலம் பெற்று ஆட்சியாக அமரக்கூடிய அமைப்பு இந்த ஜூன் மாத கிரக பயிற்சியில் ஏற்படுது. அதுதான் வந்து இந்த புதத்திய யோகத்துக்கு காரணம். எந்த கிரகங்கள் எந்தெந்த ராசிக்கு எப்போது பயிற்சி ஆகிறாங்க அப்படிங்கிற அந்த முதல் பயிற்சிகளை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்குங்க. அதாவது புதத்திய யோகத்துக்கு தொடர்புடைய அந்த கிரக பயிற்சிகள் என்னங்கிறதையெல்லாம் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. ஒவ்வொரு மாதமுமே நவக்கிரகங்களை மூன்று அல்லது நான்கு கிரகமாவது ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு சஞ்சரிக்கும். இதில் குறிப்பாக சூரியன் ஒரு மாதத்திற்கு ஒரு முறை ஒரு ராசியில் சஞ்சரிப்பார். சூரியனுடைய மாதாந்திர பயிற்சி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் தமிழ் மாத பிறப்பை வந்து குறிக்கும். சூரியனை ஒட்டியே எப்பொழுதுமே புதன் சஞ்சாரம் செய்வார். சூரிய பயிற்சிக்கு சில நாட்களுக்கு முன்போ அல்லது பின்போ புதனுடைய பயிற்சி நடக்கும். இந்த டைம் ஜூன் பதினாலாம் தேதி புதன் பயிற்சி நடக்குது. ஜூன் பதினைந்தாம் தேதி சூரிய பயிற்சி நடக்குது. இதனால தான் புதத்திய யோகம் உருவாகுது. இந்த புதத்திய யோகத்துக்கு நிறைய கிரக பயிற்சிலாம் காரணம். அதெல்லாம் என்னென்னங்கிறத இப்போ ஒன் பை ஒன்னாக ஷேர் பண்ணுறேன். முதல்ல அதெல்லாம் தெரிஞ்சுக்குங்க. ஃபஸ்ட்டு இந்த ஜூன் மாதம் நடக்கக்கூடிய செவ்வாய் பயிற்சி தான் இதற்கு காரணம்.
ஜூன் மாதம் நடந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான பயிற்சிகளை ஒன்று செவ்வாய் பயிற்சி. கடந்த சில மாதங்களாகவே பகை கிரகங்களோடு சஞ்சரித்து வந்த செவ்வாய் அதிலிருந்து விலகி தன்னுடைய ஆளும் வீடான மேசராசியில ஆட்சி பெற்று சஞ்சரித்திருக்கிறாரு. குறிப்பா ராகுவிடமிருந்து விலகி மேசராசியில தனித்து செவ்வாய் ஆட்சியாக சஞ்சரித்திருக்கிறது பல ராசிக்காரங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். செவ்வாய் மேசராசியில ஜூன் ஒன்றாம் தேதி அன்னைக்கே பயிற்சி ஆகிட்டாரு. ஸோ இவருடைய இந்த பயிற்சி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மிக மிக முக்கியமான யோக பலனை கொடுக்கும். அதுக்கப்புறமா ஜூன் மாதம் நடக்கக்கூடிய மிக முக்கியமான பயிற்சியில் புதன் பயிற்சியும் ஒன்று. இந்த புதத்திய யோகத்துக்கும் அதுவும் காரணம். மாத கோள்கள்லேயே ஒரு மாதத்திற்கு குறைவான காலத்தில் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பிரவேசிக்கக்கூடிய கிரகமாக இருக்கிறது புதன் தான். ஜூன் மாதம் மேசராசிலிருந்து ரிஷப ராசிக்கு சென்றிருக்கிறாரு. ரிஷப ராசியில புதன் பயிற்சி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் மூன்று ராஜயோகங்களை உருவாக்குது. அதில் ஒரு ஒன் ஆஃப் the யோகம் தான் புதத்திய யோகம் என்று சொல்லலாம். அதுக்கப்புறமா இந்த புதத்திய யோகத்துக்கு தொடர்புடைய இன்னொரு முக்கியமான கிரக பயிற்சி என்னன்னா சுக்கிர பயிற்சி. ரிஷப ராசியில ஆட்சியாக அமர்ந்திருக்கக்கூடிய சுக்கிரன் ஜூன் மாதம் பனிரெண்டாம் தேதி புதன் ஆட்சி செய்யக்கூடிய வீடான மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. இது லட்சுமி நாராயண யோகத்தை ஏற்படுத்துது. ஸோ இந்த யோகமானது கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் இந்த ஒரு யோகத்தோடு சேர்ந்து வருது. அதனால் இந்த புதத்திய யோகம் உங்கள் ராசிக்கு ரொம்ப முக்கியம். இந்த புதன் பயிற்சி முடிந்து அடுத்ததாக வரக்கூடியது சூரிய பயிற்சி. இதுவும் யோகத்தை கொடுக்கக்கூடிய பயிற்சி. ஒவ்வொரு மாதமும் சூரியன் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பிரவேசிப்பார். இது புதிய தமிழ் மாத பிறப்பை வந்து குறிக்கும். சூரியன் தற்பொழுது ரிஷப ராசியில சஞ்சரித்து வைகாசி மாதமாக இருக்கு. ஜூன் மாதம் பதினைந்தாம் தேதி, அதாவது ஜூன் பதினாலு புதன் பயிற்சி நடந்ததுக்கு பின்னாடி ஜூன் பதினைந்தாம் தேதி சூரியன் புதனுடைய வீடான மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகுவார். இது ஆனி மாத பிறப்பை குறிக்குது. அப்போ புதத்திய யோகம் ஆனி மாதத்துக்கும் இருக்கு. அப்புறம் இந்த ஜூன் மாதம் வரக்கூடிய குரு பயிற்சி, இதுவும் புதத்திய யோக பயிற்சிக்கு ஒரு காரணம். மே மாதம் ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல குரு பயிற்சி நடந்து முடிந்தது. ரிஷபராசியில குரு பகவானுடைய சஞ்சாரம் பல ராசிக்காரங்களுக்கு நல்ல பலனை வழங்கும். இருப்பினும் குரு பயிற்சி நடந்த இரண்டு நாட்கள்லேயே சூரியன் குருவோடு ரிஷபராசியில சஞ்சரித்ததுனால குரு அஸ்தங்கம் ஏற்பட்டது. ஜூன் மாதம் குரு பயிற்சி இல்லை என்றால் கூட சூரியன் அடுத்த ராசிக்கு பிரவேசிப்பதால் குருவுடைய அஸ்தங்கம் விலகி குரு முழுமையான சுப பலன்களை கொடுக்க போறாரு. இந்த புதத்திய யோகத்துக்கும் இதுவும் ஒரு காரணம். ஸோ இந்த மாதிரி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், புதன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பயிற்சியாகி புதத்திய யோகம் உருவாவதற்கு இந்த மாதிரி நிறைய கிரக பயிற்சிகள்லாம் காரணம். ஸோ இந்த கிரக பயிற்சிகளோட அடிப்படையில் இப்போ புதத்திய யோகம் உருவாகுதுங்கிறத பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததாக இந்த புதத்திய யோகம் விருச்சிக ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பலனை கொடுக்குங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ இதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ விருச்சிக ராசிக்காரங்க நீங்கள் பெறக்கூடிய அந்த புதத்திய யோக பலன்களை என்னங்கிறத தெளிவாக இப்போ இந்த வீடியோவில் வந்து நோட் பண்ணிக்கோங்க. அதாவது இந்த புதத்திய யோகத்தினால எடுத்த காரியத்தை சோர்வடையாமல் தொடர்ந்து செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு கிடைக்கும். அட் the same time இந்த மாதிரியான புதத்திய யோக காலகட்டத்தில் பணவரவு உங்களுக்கு அதிகரிக்கும். அதே போல் எடுத்த காரியங்கள் எல்லாமே இனி உங்களுக்கு தடையே இல்லாமல் கைக்கூட செய்யும். சமூகத்தில் உங்களுக்குன்னு ஒரு அந்தஸ்தானது உயரும். எதிர்ப்புகள் பழசெல்லாம் இருக்கிறது எல்லாமே விலகும். பயணம் நீங்கள் செய்கிறதன் மூலிமா லாபம் கிடைக்கக்கூடும். புதிய நபர்களுடைய நட்பு உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். பணவரவு அதன் மூலிமா அதிகரிக்கும். மற்றவர்கள் செய்ய தயங்கக்கூடிய வேலை கூட நீங்கள் செய்து முடித்து பாராட்டு உங்களுக்கு கிடைக்க பெறுவீங்க. எண்ணியபடி செயல்களை செய்து காரிய வெற்றி காண்பீங்க. நண்பர்கள் மூலம் உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். ஆன்மீக பணிகளில் ஈடுபாடு அதிகரிக்கும். சுக்கிரன் சஞ்சார ராசியை பார்க்கறதுனால விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ முடியும். திருமண முயற்சிகளில் சாதகமான பலன் கிடைக்கும். தொழில் வியாபாரத்தில் இருந்த இடையூறுகள் நீங்கும். வியாபார வளர்ச்சி பற்றிய சிந்தனை எழும். எதிர்பார்த்த நிதி உதவி கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு முன்னேற்றமான பலன் கிடைக்கும். புதிய வேலை பற்றிய சிந்தனை அதிகரிக்கும். சம்பள உயர்வு, பதவி உயர்வு இதெல்லாம் ஈஸியாக கிடைக்கும். குடும்பத்தில் கூட மகிழ்ச்சியான சூழ்நிலை இந்த யோகத்தினால காணப்படும். கணவன் மனைவிக்கிடையே இருந்த ஊழல்கள்லாம் நீங்கி நெருக்கம் அதிகரிக்கும். பிள்ளைகள் பெருமை சேர்க்கிற மாதிரி உங்களுக்கு நடந்துக்குவாங்க. விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் நீங்கள் கலந்து கொள்வீங்க. விருந்து கேளிக்கை நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீங்க. பெண்களுக்கு கூட எடுத்த காரியத்தை சிறப்பாக செய்து முடித்து பாராட்டு பெறுவதற்கு வாய்ப்பு இருக்குது. பணவரவு திருப்தி தரும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு தனாதிபதி குருவின் சஞ்சாரம் பணவரவை அதிகரிப்படுத்தும். பேச்சின் இனிமை, சாதுரியம் இவற்றால் எடுத்த காரியம் இந்த புதத்திய யோகத்தில் கைகூடும். புண்ணிய காரியங்களில் நாட்டம் அதிகரிக்கும். சூரியனோடு ராசிதிபதி செவ்வாய் இருவரும் சேர்ந்து இருக்கிறது அனைவரோடு அனுசரித்து செல்லணும் என்ற எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கு. அதே போல் அரசியலில் இருக்கக்கூடிய உங்களுக்கு கூட பூர்வீக சொத்துக்கள் மூலம் வரவேண்டிய லாபம் வந்து தாமதமாக இந்த புதத்திய யோகத்தில் கிடைக்கும். எதிர்பார்த்த காரியங்கள் நல்லபடியாக முடிய கடினமாக பணியாற்ற வேண்டியதும் இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைப்பதில் தாமதம் உண்டாகும். வீண் அலைச்சல் உண்டாகும். மேல் மட்டத்தில் இருப்பவங்க உங்கள் ஆலோசனை செய்யாமல் தானாக எதையும் செய்வது உங்களுக்கு மன வருத்தத்தை தரலாம். மாணவர்களுக்கு கூட கல்வியில் முன்னேற்றம் எடுக்கக்கூடிய முயற்சி கைகூடும். எதிர்கால கல்வி பற்றிய சிந்தனை மேலோங்கும். இப்படி பல விஷயங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மாணவர்களுக்கு மாற்றம் ஏற்படும். லாபகரமாக தொழிலில் நிறைய விஷயம் நடக்கும். தொழில் விரிவாக்க தொடர்பான திட்டங்கள் செயல்படுத்த முயற்சி மேற்கொள்ளுங்க. பழைய பாக்கிகள் வசூல் செய்வதில் வேகம் காட்டுங்க. ஸோ இந்த ஒரு புதத்திய யோகத்தில் இந்த மாதிரியெல்லாம் நீங்கள் வேகம் காட்டணும் என்று சொல்லப்பட்டிருக்கு.
ஸோ எந்த அளவுக்கு வேகம் காட்டுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். ஸோ விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இந்த புதத்திய யோகத்தில் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்று உங்களுக்கான பலன்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் குறிப்பிடப்பட்டிருக்கு. ஸோ குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறதுக்கேற்ப நடந்து பலனடைங்க. ஸோ இந்த வீடியோவை இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும், அவங்களும் இந்த தகவல்களை எல்லாம் தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு ஒரு புதிய வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.